வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு 1.75 கிலோமீட்டருங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1.75 கிலோமீட்டரில் மெடிக்கல் காலேஜோட தேர்ட் கேட் வந்துருங்க. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெட்ரூம் உள்ள வீடுங்க. 1100 சதுரடியில் ஒரு 1500 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூமுங்க. மொத்தம் 3 பெட்ரூம் உள்ள வீடு. ஒரு கிழக்கு பார்த்த வீடுங்க. கார்னர் வீடு தான் இது. கிழக்கு மற்றும் வடக்கு திசையில் அமைஞ்ச ஒரு வீடுங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நிறைய வீடுகள்லாம் நிறையா இருக்கும். மெயினாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த லொக்கேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மருத்துவக் கல்லூரி சாலை ரொம்ப நியரஸ்ட்டில் இருக்குது. பேங்க்ஸு, கல்விக்கூடங்கள், மற்றபடியான வந்து உங்களுக்கு அன்றாட இதுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அத்தனை விதமான வேலைகளும் இங்கே நம்ம பண்ணிக்கக்கூடிய அனைத்து விதமான இதுவும் இருக்குங்க, ஃபெசிலிட்டி இருக்குது. ப்ளஸ் இந்த வீடோடைய வந்து பேஸ்மெண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 அடிக்கு மேலே தூக்கியிருக்கிறாங்க. ஃபவுண்டேஷன் பார்த்திங்கன்னா ஒரு 5 அடிக்கு மிகாமல் போட்டிருக்காங்கங்க. 3 பேஸுங்க இது. 3 பேஸ் வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. போர் கனெக்ஷன் இங்கே வாஸ்து பிரகாரம் வச்சுருக்குறாங்கங்க. தனியாக கார் போர்ட்டிகோவுக்கு தனியாக கொடுத்துருக்குறாங்க. பார்த்திங்கனாலே தெரியும். சேஃப்டி கிரில்லோட வித்து மெயின் டோர் கொடுத்துருக்குறாங்க. டிவி ஷோகேஸ் வந்து அடித்து கொடுத்துட்டாங்க ப்ரீவியஸாகவே. ஏர் வென்டிலேஷனுக்கு 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. ஃபேன் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. மேலே லைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இது வாட்டர் ஃபுல்லாக அடிச்சே கொடுத்துட்டாங்க நமக்கு. இது ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வித் ஷவரோடு இருக்குது. ஹைட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 11 அடிக்கு மேலே இருக்குங்க. கிச்சனையும் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வாட்டர் ஃபுல்லாக அடித்து பாருங்கள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. போரும் இங்கேருந்து நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். சர்வீஸ் ஏரியா தனியாக இருக்குது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு தேவையான ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. ட்ரிப்பெல்லாம் அடிச்சுன்னா உங்களுக்கு ஒரு நவீன முறையில் ஒயரிங் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து கொடுத்துருக்குறாங்க. துருப்பிடிக்காத இரும்பு. மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் நிறைய பேர் ஒரு 3 பெட்ரூமில் வீடு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு அதிகமாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. இது நல்லா மாஸ்டர் பெட்ரூம், பெரிய ரூமாக இருக்குது. இது வாட்டர் ஃபுல்லாக அடிச்சிருக்கிறாங்க.
இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், இது ஷவருங்க. இது வாட்டர் அடிச்சிருக்கிறாங்க. லேயர் அண்ட் சுவிட்சஸ்ங்க குவாலிட்டியாக தான் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. மாடியில் கூலிங் டைல்ஸ் ஒட்டி மேலே வந்து ஒரு அயன் இது ஏணி கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. நிறைய வீடுகள்லாம் இருக்கும். ரொம்ப மெயினான லொக்கேஷனுங்க. விலை வந்து 70 லட்சம் ரூபா. லோன் ஒரு 80% வாங்கிக்கலாங்க. 1100 சதுரடி இடம், அதில் 1500 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுதுங்க. மற்றபடி இடத்த வீட்டை பார்க்கணுங்கிறவங்க கொஞ்சம் முதல் நாளே ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.